அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆராய்ச்சி தொகுதி என்ற தமிழ் நூலின் ஒரு பகுதியாக பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை அவர்கள் நூற்களஞ்சிய தொகுதி, வையாபுரி பிள்ளை நினைவு மன்றம் அவருடைய நூலிலிருந்து பக்கம் 275 அச்சு வித்தையினுடைய வரலாறு பற்றி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் பார்ப்போம். கல்வியை பரப்புவதற்குரிய சாதனங்களில் அச்சு புத்தகங்கள் மிகச் சிறந்தன. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வெளிவருகின்றன. அவை விரித்துணர்த்தும் பொருள்களும் பல்வேறு வகைப்பட்டன. அவை விரைந்து பறந்து சென்று நம் நோக்கத்தை நிறைவேற்ற முயல்வதும் நாடு, நகரம், கிராமம், குக்கிராமம் முதலிய எல்லா பிரதேசங்களிலுமாய் சிறந்த நூல்கள் தாம் தோன்றியவுடன் மொழிபெயர்க்கப்பட்டு பல அந்திய தேசங்களிலும் சென்றுலவுகின்றன. இக்காலத்தில் ஒரே நூலின் பிரதிகள் நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் வெளிவருவதனாலே காலமென்னும் காலன் வாயினையும் தப்பி நின்று மக்களுக்கு நிலைத்த பயனுவத்தக்க வலிமையினை அடைகின்றன. இங்ஙனம் கால தேசாதி நியதியை கூடியவரை வெற்றி கொண்டு பொது கல்வியை நாடெங்கும் ஆட்சி புரியச் செய்வது மாத்திரமேயன்றி அறிவென்னும் தெய்வச் சுடரிலேயை மேலும் பிரகாசம் கொள்ளும்படி செய்தும் உலகெங்கும் அதன் தேஜோமயமாக்குவதற்கு அச்சு புத்தகங்களே சிறந்த கருவியாய் உள்ளன. நமது மூதாதையர் கனவிலும் நினைத்திராத பிராகிருத சாஸ்திர பேருண்மைகளையெல்லாம் மிக எளிதில் சாதாரண மக்களும் அப்போது அறிந்து கொள்வதற்கு புத்தகங்களே பயன்படுகின்றன. நூதன நூதனமாய் நிரூபிக்கப்படும் அற்புத யந்திர விசேடங்களையெல்லாம் அனைவரும் உடனுக்குடன் அறிந்து பயன்படுத்தி கொள்ளும் சௌகரியங்களின் புத்தகங்களால் வாய்த்திருக்கின்றன. ஏகதேசத்தில் ஒருவருக்கிருவர் உரிமையாயிருக்கும் அறிவு செல்வத்தை அனைவரும் பகிர்ந்து அனுபவிக்கும்படி புத்தகங்கள் செய்கின்றன. இதன் மேலும் கல்வி அறிவால் உண்டாம் நிலைத்த இன்பத்தை நாம் நுகரும்படி செய்வது புத்தகங்களேயாம். எவ்வகை நிலையில் உள்ளார்க்கும் அறிவினால் விளையும் இன்பம் போற்றத்தக்கதாகவே உள்ளது. இந்திரிய நுகர்ச்சி எத்துணை இன்மையன்றதாகும் அத்துணையாகவும் அறிவு நுகர்ச்சியும் மக்கட்கு இன்றியமையாததே. கல்வியறிவில்லாதது கேவலம் மிருகப்பிராயமாய் இருப்போரும் இனிய கதைகளை வாசித்து கேட்டளவில் அதன் சுவையில் லயித்து நின்று பரவசம் எய்தி இன்புற்றிருப்பர். அவர்களுக்கு சிறிதளவேனும் கல்வியறிவிருப்பின் அறிவு நுகர்ச்சியை எத்துணை அளவாக போற்றுவர் என்பது கூறவும் வேண்டுமோ?
ஆகவே அச்சு புத்தகங்கள் நமது வாழ்க்கை இன்பத்திற்கு காரணமாய் உயிரோடு உயிராயும் அறிவோடு அறிவாயும் உணர்வோடு உணர்வாயும் ஒன்றி கலந்துவிட்டன. அவைகளின்றி நாம் எவ்வாறு உயிர் வாழ்வது என்று நினைக்கவும் இயலவில்லை. நூல் ஆசிரியரை பற்றி ஒரு சிறு அறிமுகம். சுமார் 40 ஆண்டுகள் தமிழியல் ஆய்விற்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர் பேராசிரியர் ச. வையாபுரி பிள்ளை. அவரது நூற்றாண்டு நிறைவு காலத்தில் அவரது ஆய்வு கட்டுரைகளை மறு அச்சுக்கு கொண்டு வந்த தமிழ் உலகத்தை பாராட்டலாம். நூற்களஞ்சிய தொகுதிகளும் உடனுக்குடன் விற்று தீர்ந்தமையையும் இங்கு குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இத்தொகுதியின் பின் இணைப்புகளில் பேராசிரியரது ஆய்வு கட்டுரைகள் தொடர்பான விவர அட்டவணை ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. பேராசிரியரின் நூல்கள் வெளிவந்த விவரம், அவர் பதிப்பித்த நூல்கள் தொடர்பான விவரங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. பேராசிரியர் வையாபுரி பிள்ளையின் நூற்களஞ்சிய தொகுதிகளை கொண்டு வருவதில் பல்வேறு வகையிலும் ஒத்துழைத்த அவரது குடும்பத்தாருக்கும் மன்றத்தின் நன்றி உரியது. எதிர்வரும் தமிழ் ஆய்வுலகம் மேலும் மேலும் ஆய்வை நிகழ்த்த பேராசிரியர் நூற்களஞ்சிய தொகுதி பெரிதும் உதவும் என்று நம்புகிறேன். பொருளடக்கம். சங்ககாலம் ஓர் பிரசங்கத்தின் குறிப்பு, மதுரையும் தமிழ் இலக்கியமும், ஜைனரும் இலக்கியமும், 16ஆம் நூற்றாண்டில் இலக்கியம், 19ஆம் நூற்றாண்டில் இலக்கியம், மறைந்து போன ஒரு காவியம், கலியுக பெருங்காவியம், வள்ளுவரும் மனுவும், திருக்குறள் காளிங்கர் உரை, வள்ளுவர் தெய்வ ஒளி, சத்ருக்கன் பாரத வெண்பா, திருக்குற்றால பள்ளு, ரவிக்குட்டி பிள்ளைப்போர், பஞ்சதந்திர மொழிபெயர்ப்பு, தாமிரபர்ணி, சிலப்பதிகார ஆராய்ச்சி நூல், திருத்தக்க தேவர் ஓர் அமிர்தமேகம், எனது பூங்கா முன்னுரை, பார்த்திபன் கனவு முன்னுரை, சைவர் மாநாட்டு தலைமையுரை, ஓர் உண்மை ஞானி, அரியநாயக முதலியார், எவரெஸ்ட் பிரான்சிஸ் கிங்ஸ்பரி, ஆசிரியர் சற்குணர், புதிய இலக்கணம், பாணினியம், வடமொழியும் தமிழும், தொல்காப்பியமும் மொழி வளர்ச்சியும், சிலப்பதிகாரத்தில் சில இலக்கண வழக்குகள், அண்மை விழி, உறுப்புச் செய்யுள், திராவிட மொழி ஆராய்ச்சி, பல வகை இலக்கணங்களின் அவசியம், வரலாற்று இலக்கணம், தத்துவ சாஸ்திரமும் இலக்கணமும், கிபி 1555 அச்சு இயற்றிய ஒரு தமிழ் இலக்கணம், அச்சு வித்தையின் வரலாறு, இதைத்தான் நாம் இப்போது பார்த்தோம். நூல் நிலைய பிரசாரம், கூத்தும் இசையும், நாடகக்கலையின் வரலாறு, தமிழில் நாட்டிய நூல்கள், மதன நூல் வரலாறு, இவைதான் பொருளடக்கம்.
இப்போ முதல் தலைப்பில் சங்ககாலம்ங்கிற தலைப்பில் ஒரு சில வரிகளை பார்க்கலாம். சங்ககாலம் என்று கூறிய அளவிலே சங்கம் ஒன்றின் உண்மை அனைவரும் ஒப்புக்கொண்ட விஷயம் என நான் கருதுவதாக நீங்கள் நினைக்கலாம். சங்கத்தின் உண்மையை குறித்து ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றுக்கொன்று மாறான பல்வேறு கொள்கைகளை உடையவர்கள் என்பது பலரும் அறிந்ததே. ஒரு சிலர் இறையனார் களவியல் உரை கூறுவது முற்றும் உண்மை என்றும், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என மூன்று சங்கங்கள் இருந்தனவென்றும், கடைச்சங்கம் இருந்து தமிழாய்ந்தது 1850 ஆண்டுகள் என்றும், இச்சங்கத்தில் தமிழ் ஆராய்ந்தார் நக்கீரர் முதலிய 49 என்று இவர்களை சங்கமிரி ஈயினார் முடத்திருமாறன் முதலாக உக்கிர பெருவழுதி ஈராக 49 என்றும் இக்காலத்து சங்க இலக்கியங்கள் என விளங்குவன அனைத்தும் இக்கடை சங்கத்தாரால் இயற்றப்பட்டன என்றும் கூறுவர். இதன் தொடர்ச்சியாக நாடகக்கலையின் வரலாறை பற்றி பேராசிரியர் எஸ். வையாபுரி அவர்கள் வாயிலாக ஒரு கதையை எடுத்துக்கொண்டு நாடகக்கலையினுடைய வரலாற்றை ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அதில் வரும் பாத்திரங்களுக்கெல்லாம் நடிகர்களை அமைத்து உரையாடல்களாலும் செயல்களாலும் அக்கதை பொருளை பலர்கான அரங்கத்தில் நடித்து காட்டுவது நாடகம் என்று இக்காலத்தில் நாம் கூறுகின்றோம். முற்காலங்களில் எது நாடகத்தின் இயல்பு என்று கருதப்பட்டது என்பதை ஒரு சிறிது நோக்குவோம். இயல் இசை நாடகம் என்று தமிழ் மூன்று வகைப்படும் என்பது மரபு. இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழென வகைப்பட சாற்றினர் மதியுணர்ந்தோரே என்று பிங்களம் என்ற நூல் சொல்லுகிறது. அனுபோகம் என்ற பகுதியில் வாயிலாக பிங்களர் என்பது நிகண்டு நூலில் 12ஆம் நூற்றாண்டில் கம்பர் முத்தமிழ் துறையின் முறைபோகிய என்றார். 10ஆம் நூற்றாண்டின் நம்பியாண்டார் நம்பி வெண்முத்தமிழ் வயல்சூழ் வேங்குபுணர் காளியே ஒன்முத்தமிழ் பயந்தான் ஊர் என்று ஆளுடை மும்மணிகளை பதிவு சொல்கிறாரு. 7ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த நாவுக்கரசர் சொல்கிறாரு, மூலநோய் தீர்க்கு முதல்வன் கண்டாய் முத்தமிழும் நான்மறையும் ஆனான் கண்டாய் என்று அருளி செய்தார். தொகை நூல்களுள் இறுதியில் தொகுக்கப்பட்ட பரிபாடலிலே தெரிமான் தமிழ் மும்மை தென்னம் பொறுப்பன் பரிமா நிறையீர் பரந்தன்று வையை என வருகின்றது. இத்தொகை நூலகத்தை நல்லான் கரை நிற்ப நான் குளித்த பைந்தடத்தில் என நான் என்னும் சொற்பிரயோகம் வந்துள்ளமையை இது 6ஆம் நூற்றாண்டளவில் தொகுக்கப்பட்டது என கொள்ளுதலே பொருத்தமாம். இப்போது தமிழ் நூல்களுள் மும்மை தமிழ் பற்றிய இப்பிரயோகமே காலத்தால் முற்பட்டது என தோன்றுகிறது. முந்திய சங்க நூல்களில் முத்தமிழ் என்ற பாகுபாடு அறவே காணப்படவில்லை. தொல்காப்பியத்திலும் இப்பாகுபாடு ஓரிடத்தும் குறிக்கப்படவில்லை என்பது அறியத்தக்கது. இவற்றையெல்லாம் நோக்கும்போது தமிழ் மூவகைப்பட்டது என்ற கொள்கை கிபி 5ஆம் நூற்றாண்டளவில் தோன்றியிருக்க வேண்டும் என்று முடிவு காட்டலாம். ஆனால் முத்தமிழ்களுள் ஒன்றான நாடகம் என்பது இந்நூற்றாண்டிற்கு முன்புள்ள நூல்களிலும் காணப்படுகின்றது. தொல்காப்பியத்திலே நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலநெறி வழக்கம் என்று பொருளதிகாரத்திலே 53வது நூற்பாலில் குறிப்பிடுகிறார் என இச்சொல் எடுத்தாளப்படுகிறது. இதற்கு நச்சினார்க்கினியர் புனைந்துரை வகையென பொருள் விரித்தனர். இளம்பூரணரும் பொருளினையே பிரிதொரு வகையால் கூறினார். தற்காலத்து கருத்துப்படி அமைந்த நாடக நூல்கள் பெருவரவினவாகி அவற்றிலுள்ள வழக்கு நன்குணரப்பட்ட பின்னரே இந்த சூத்திரம் இயற்றப்பட்டிருத்தல் வேண்டும். இதன்கண் உள்ள நாடகம் ஆங்கிலத்தில் டிராமா என்று குறிப்பிடுவதாகும். இப்பொருளின் வேறுபட்ட ஒரு பொருளின் நாடகம் என்ற சொல் பத்துப்பாட்டில் வருகின்றது. பெரும்பாணாற்றுப்படையில் நாடக மகளிர் ஆடுகளத்து எடுத்த வீசி வீங்கு இன்னியங்கடுப்ப அப்படிங்கிற வரிகளை பார்க்க முடிகிறது என உருத்திரங்கண்ணனார் பாடுகிறார். இங்கே நாடகம் என்பது கூத்து, அதாவது ஆங்கிலத்தில் டான்ஸ் என்று கூறப்படுவதாகும். இக்கூத்தினை நாட்டியம் என நாடகத்தின் என்றும் வேறு பிரித்து குறியீடு செய்தல் நலம். நாட்டியத்திற்கு மகளிரே உரியராதல் இங்கே கவனிக்கத்தக்கதாகிறது. இவ்வாசிரியர் பட்டினப்பாலையில் பாடல் ஓர்ந்தும் நாடகம் நயந்தும் என்றனர். இந்த இடத்திலும் நாட்டியம் என்ற பொருளிலேயே வழங்கியிருத்தல் வேண்டும். முத்தமிழ் நூல் என்று சிறப்பித்து சொல்லப்படும் சிலப்பதிகாரத்தில் 3ஆம் காதையில் மாதவியின் நாட்டியமே விரித்துரைக்கப்படுவதாலும் அவள் போன்றோ நாடக கணிகையர் என பெயர் பெறுதலாலும் இயல் இசை நாடகம் என்ற மூவகையில் நாடகம் என்பது நாட்டியமே ஆதல் வேண்டும். இளங்கோ அடிகளும் நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து என்றே உரைத்தனர். தமிழில் நாடகம் என்ற சொல்லிற்கு இதுவே முதல் முதலில் ஏற்பட்ட பொருள் என்பது 8ஆம் நூற்றாண்டளவில் தோன்றிய திவாகரத்தாலும் அறியலாகும். இந்த நிகண்டிலே நடமே நாடகம், கண்ணுள் நட்டம் படிதம் ஆடல் தாண்டவம் பரதம் ஆதலும் தூங்கல் வாணி குரவை நிலையம் நிறுத்தம் கூத்தெனப்படுமே என்று பிங்களம் சொல்கிறது என வருகின்றது. பிங்களரும் மூவகை தமிழையும் முதலிலே கூறி அவற்றை முறையே விளக்குகின்ற இடத்து நாடகத்தை கூத்து, அதாவது நாட்டியம் என கொண்டு பல வகை நாட்டியங்களையும் உணர்த்தினார். ஆகவே நாடகத்தமிழ் என்பது நாட்டியத்திற்குரிய இலக்கண இலக்கியங்களே ஆகும். இப்போ தமிழில் நாடகத்தை பற்றி பல செய்யுள்களிலே 8 தொகை 10 பாட்டு நூல்களில் நாம் காண முடிகிறது. தமிழை சுவைபட நாடக கலையோடு நாம் படித்து பயன்பெற வேண்டும். நாட்டிய வகைகளுள் வினோத கூத்து என்பது ஒன்று உண்டு. இதனை கொடித்தேர் வேந்தரும் குறுநில மன்னருமாக புடையோர் பகை வென்றிருந்த இடத்து வினோதங்காணும் கூத்து என விளக்கினார் அடியார்க்கு நல்லார். எனவே சிற்சில விசேஷ காலங்களில் அரசர்களின் முன்பு அவர்களால் ஆதரிக்கப்பட்டு இந்நாட்டியங்கள் நடைபெறுவது வழக்கமாயிருந்தது. மிகவும் பழைய காலத்தில் அரசர்களின் மகளிரது நாட்டியத்தை ஆதரித்து வந்தனர் என முன்காட்டிய பெரும்பாணாற்றுப்படையின் அடிகளால் உணர முடிகிறது. விரலியர் பாணருடன் அரசரது அவைகளுக்கு சென்று பாடி கூத்து நிகழ்த்தி அரசர்களை மகிழ்வித்து வந்தனர். இது சங்ககால இலக்கியங்கள் பரக்க வழங்கிய செய்தி. அரசர் முன்பிலே மட்டுமின்றி விழா முதலிய காலங்களில் பொதுமக்கள் பலரும் கண்டு மகிழுமாறு மகளிர் நாட்டியம் ஆடி வந்தனர். இந்நாட்டியம் ஆடுவதற்கு உரிய ஓர் இனத்தார் பண்டைய காலத்தில் இருந்தனர். இவ்விஷயங்களை குறுந்தொகையில் ஒரு பாடலை சொல்லியிருக்கிறார். மல்லர் குழிய விளவினானும் மகளிர் தளிய துணங்கையானும் யாண்டும் காணேன் மாண்டக்கோனை யாண்டும் ஓர் ஆடுகள மகளே என்கை கோடீர் இலங்குவளை நெகிழ்த்த பீடுகளு குரிசிலும் ஓர் ஆடுகள மகளே மகனே என்று பாடுகிறார். இவ்வகை கூத்து தொடக்கத்தில் மிக்க எளிமையாகவும் சில பல அம்சங்களில் அநாகரிகமாகவும் இருத்தல் கூடும். நாளடைவில் இதுவே படிப்படியாக செம்மையடைந்திருத்தல் வேண்டும். இப்போ மட்டும் என்ன அப்படியா இருக்குதுன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு அநாகரிக பேச்சுகளும் எல்லாமே கலந்து தான் வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. சரியா? அப்படியா இருந்தாலும் இன்றைக்கு நாடக கலைகள் நச்சுக்கலையாக மாறாமல் வைத்திருப்பது நம்முடைய பார்வையாளர்களின் கையில் தான் இருக்குது.
இதைப்போல வைதிக சமய கிளர்ச்சி தான் இச்சீர்திருத்தத்திற்கு அடிகோலியது. தேவாரம் முதலியனவும் பரிபாடலும் நமக்கு தெரிவிக்கின்றபடியான இசையானது மிகவும் அபிவிருத்தியுமற்றது. காட்சிக்கு இன்பம் தந்த நாட்டியமானது அதனோடு கலந்து வந்த இசை பாட்டுகளால் கேள்விக்கு இன்பம் தருவதாயிற்று. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம படித்தோம்னா நமக்கு புரியாது. இதெல்லாம் நம்ம நேரில் கண்டு கேட்டு பார்த்து ரசித்த அளவில் தான் நமக்கு வந்து புரியும். அதனுடைய பிடிபாடுகளாக நமக்கு தெரிய முடியும். ஆகவே நேரடியாக இது போன்ற நாடகங்களெல்லாம் கண்டு மகிழ்ந்து பல்வேறு தெளிவுகளை பெற்று பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.